வணக்கம் நண்பர்களே. பள்ளி பாடங்களை மேலும் குறைக்க முடிவு, அமைச்சர் செங்கோட்டையன் அதிரடி. நேற்று இரவு நடந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் June, July, August, September, October, November, December இத்தனை மாதங்களும் பள்ளிக்கூடம் திறக்காததால் மேலும் பள்ளி பாடங்களை குறைக்க அரசு முடிவு செய்துள்ளதாகவும், அதற்காக ஒரு குழு அமைத்துள்ளதாகவும், திரும்ப ஏற்கனவே ஒரு குழு அமைச்சு ஏற்கனவே ரெடியாக இருக்குது எந்தெந்த பாடங்களை குறைக்கலாம்னு. இப்போ அகடமிக் இயர் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதம்தான் இருக்குது. இந்த 4 மாதத்துக்குள்ளே எவ்வளவு பாடங்களை படிக்க வைக்கிறது, அதுவும் 10, 11, 12 பப்ளிக் எக்ஸாமுக்கு எந்தெந்த பாடங்களை கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு முடிவு செய்ய மேலும் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு விரைவில் ஆய்வறிக்கையை பள்ளிக்கல்வித்துறையிடம் சமர்ப்பிக்கும். அதற்கு பிறகே முடிவு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதை பற்றி விரிவான தகவல் ஓரிரு நாட்களில் செய்தித்தாள்களில் வரும் என்று எதிர்பார்க்கலாம். இதே போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.